வணக்கம். இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானம் முழுமையாக வெளிவர இன்னும் சில ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அதன் உற்பத்தி பணிகள் முன்னேறி வருகின்றன. ஆனால் அது மிகவும் சிக்கலான செயல்முறைகளின் மூலம் மட்டுமே முழுமை பெறும் ஒன்றாகும். தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கையில் பல சவால்களை சமாளித்த பிறகே ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உற்பத்தி செய்ய முடியும். நாம் என்றல்ல, எந்த நாட்டிற்கும் இது எளிதான ஒரு காரியம் அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீனா எப்போது நான்கு புள்ளி ஏழாம் தலைமுறையில் உட்படுத்த முடிந்த ஒரு விமானத்தை உருவாக்கிவிட்டுத்தான் அது ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்கிறது அந்நாடு. ஆனால் அது முழுமையான ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானமா என்றால் இல்லை என்பதுதான் பதிலாகும். ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் உள்ள சில அம்சங்கள் அதில் இருந்தாலும் அது முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமானம் அல்ல என்பதை சீனாவும் அறிந்துள்ளது. அதனால்தான் அவர்கள் மற்றுமொரு விமானத்தை உருவாக்கி வருகிறார்கள் ஐந்தாம் தலைமுறை விமானமாக. எனவே போர் விமானங்கள் தயாரிப்பில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக சீனா முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அவர்களுக்கும் ஐந்தாம் தலைமுறை விமானம் தயாரிப்பதென்பது சிரமங்கள் நிறைந்த ஒன்றுதான். சீனாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் ஸ்டெல்த் திறனில் அமெரிக்க விமானங்களை விட மிகவும் பின்தங்கியவையாகும். இதற்கிடையில் இந்தியா amca என்ற பெரிய திட்டத்துடன் முன்னேறி வருகிறது. அந்த விமானம் உருவாக்கப்படுவதற்கு இடையில் சீனா அல்லது பாகிஸ்தான் நம்மை தாக்க வந்தால் அல்லது இந்தியாவிடம் உள்ளதை விட மேம்பட்ட விமானங்களை உருவாக்கி சீனா நம்முடன் போருக்கு வந்தால் அவற்றையெல்லாம் எதிர்கொள்வதற்கான வான்படை தடுப்பு முறைகளை இந்தியா வலுவாக தயார் செய்து வருகிறது. அதாவது அவர்கள் தாக்கினால் நாமும் தாக்க வேண்டிய நேரத்தில் தாக்குதல் நடத்தித்தான் ஆக வேண்டும். அதோடு முக்கியமாக நாம் தாக்கும்போது எதிர்த்தாக்குதலை திறம்பட தடுக்கும் வசதிகளும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் கடுமையான சேதங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நாம் தாக்கினால் மட்டும் போதாது, எதிரியின் தாக்குதல்களை தடுக்கும் திறனும் நமக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் போரில் அல்லது மோதல்களில் மேலாதிக்கம் கிடைக்கும். இப்போது நம்மிடம் ஸ்டெல்த் திறன் உள்ள விமானங்கள் இல்லை என்ற நிலை உள்ளது. சீனாவின் ஸ்டெல்த் அச்சுறுத்தல் நம்முன் நிற்கும் இந்த சூழலில் இந்தியா உருவாக்கிய ஒரு அதிநவீன ஆயுதம் உள்ளது. அதுதான் விருபாக்ஷா என்ற ரெடார் அமைப்பாகும். மிகவும் நவீன தொழில்நுட்பம் கொண்ட இந்த ரெடார் அமைப்பை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ உருவாக்கியுள்ளது. பாரம்பரிய ரடார்களின் வரம்புகளையும் திறன்களையும் எல்லாம் முழுமையாக மீறும் செயல்திறன் கொண்டதாகும் இந்த விருபாக்ஷா. இது மிக குறைந்த எடை, குறைந்த ஆற்றல் நுகர்வு மற்றும் அதிக துல்லியம் கொண்டது. அதோடு ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். இந்த ரடார் அமைப்பை இந்தியாவில் sukoi thirty mki போர் விமானங்களில் பொருத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. புராணங்களில் மகாதேவன் சிவபெருமானின் மற்றுமொரு பெயராகும் விருபாக்ஷன் என்பது. சாதாரண கண்களால் பார்க்க முடியாதவற்றையும் பார்க்கும் திறன் கொண்டவன் என்பதாகும் இந்த பெயரின் பொருள்.
இன்று உலகில் உருவாக்கப்பட்டுள்ள அதிநவீன ரடார்கள் கூட கேலியம் ஆர்சனைடு அடிப்படையிலானவையாகும். ஆனால் அவை பலவற்றால் ஸ்டெல்த் விமானங்களையோ ட்ரோன்களையோ கண்டுபிடிக்க முடிவதில்லை. அதே நேரம் இந்தியா இங்கு அந்த வரம்பை முறியடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். நமது டிஆர்டிஓ நீண்ட காலமாக முயற்சி செய்து வரும் ஒன்றாகும் ஸ்டெல்த் திறனுள்ள விமானங்கள் அல்லது ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை கண்டறியும் ரடார்களை உருவாக்க வேண்டும் என்பது. அவற்றின் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால் பாரம்பரிய ரடார்களால் அந்த விமானங்களை கண்டறிய முடியாது என்பதாகும். எந்த ஒரு நாட்டின் எல்லையை கடந்து சென்றாலும் அந்த விமானத்தின் இருப்பை கண்டறிய சாதாரண ரடார்களால் முடியாது. அது கண்டறியப்பட்டால் மட்டுமே அதை லாக் செய்து தாக்க முடியும். அதை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் அது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதுதான். இங்குதான் இந்தியாவின் டிஆர்டிஓ ஒரு பெரிய வெற்றியை ஈட்டியுள்ளது. பாரம்பரிய கேலியம் ஆர்சனைடுக்கு பதிலாக மற்றொரு பொருளை தேடியது டிஆர்டிஓ. அந்த தேடல் கேலியம் நைட்ரைடில் வெற்றிகரமாக சென்று சேர்ந்தது. கேலியம் நைட்ரைடு என்பது ஒரு டைரக்ட் பேண்ட் கேப்பை கொண்ட கலவை குறைக்கடத்தியாகும். இது பல வகையான ஒளி மின்னணு மற்றும் உயர் அதிர்வெண் சாதனங்களில், குறிப்பாக அதிக சக்தி தேவைப்படும் பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அமைப்பை பயன்படுத்தி தான் இப்போது நாம் புதிய ரடார் அமைப்புகளை வடிவமைத்துள்ளோம். கேலியம் நைட்ரைட் அடிப்படையாக கொண்ட ரடார்களை உருவாக்குவதில் இந்தியா நீண்ட தூரம் முன்னிலையில் உள்ளது. அதன் பலனாகத்தான் virupaksha radar என்ற ஒரு சிறப்பு கண்டுபிடிப்பு வந்துள்ளது. சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே ஸ்டெல்த் விமானங்களை கண்டறியும் திறன் இந்த விருபாக்ஷா அமைப்பில் உள்ளதென்று கூறப்படுகிறது. இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே எதிரி போர் விமானங்களை கண்டறிந்து லாக் செய்ய முடியும். virupaksha radar பயன்படுத்தும் இந்தியாவின் போர் விமானம் ஒரு ஸ்டெல்த் விமானத்தை மிக தொலைவில் இருந்தே கண்டறிய முடியும். பார்வை வரம்பிற்கு அப்பாலுள்ள எதிரியின் போர் விமானத்தை லாக் செய்ய முடிவதால் தற்போது இந்தியாவிடம் உள்ள பிவிஆர் ஏவுகணைகளை பயன்படுத்தி, அதாவது அஸ்த்ரா டூ, அஸ்த்ரா த்ரீ போன்ற மிகவும் அதிநவீன ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வலுவான தாக்குதல்களை நாம் மேற்கொள்ள முடியும். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை இந்தியாவின் நான்காம் தலைமுறை போர் விமானங்களை பயன்படுத்தியே நாம் அழித்துவிட முடியும். இதன் மூலம் சீனாவின் ஸ்டெல்த் விமானங்களை மிக துல்லியமாக இந்தியா எதிர்கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெய்ஹிந்த்.